நீங்கள் திரையில் பார்க்குற ஒருத்தரை வச்சுக்கிட்டு அவர் தான் நிஜம்னு நம்புறது வந்து முதல்ல நிறுத்தணும். அரசியல் கேள்விகளை அவர் தவிர்த்தார். அப்போ அதுலேருந்தே நம்ம புரிஞ்சுக்கணும், நிச்சயமாக அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அவர் ஒன்றும் வாய்ஸ் கொடுக்க மாட்டார். ஆக்சுவலாக இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு பர்த்டே பார்ட்டி ஒன்று நடந்திருக்கு. அதில் பல இயக்குநர்கள் வந்து அங்கே கலந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ பேசும்பொழுது இந்த மாதிரி ரன்வீர் சிங்கு, அப்போ அஜித் சொன்ன தகவல் என்னென்னா, சங்கர் சார் படத்தில் நடிக்கணும்னா ஃபுல் டெடிகேட்டிவாக நம்ம அதை செய்யணும். அவர் என்னெல்லாம் சொல்கிறாரோ அதெல்லாம் செய்வதற்கேற்ற மாதிரி நம்மளை தயார் பண்ணிக்கணும். அந்த பக்குவம் வந்து என்கிட்ட கிடையாது, அதனால் அவரை நான் தூரத்துலேருந்தே ரசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் valaipechu anthanan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய jailer திரைப்படம் வசூலில் சக்கப்போடு போட்டுக்கிட்டு இருக்கு. இதற்கிடையில் இமயமலை போயிருந்தார். போனவர் திரும்பி வர்றதுக்குள்ள பல சர்ச்சைகளை சந்திச்சுட்டு வந்திருக்காரு. என்னன்னா, yogi adityanath காலில் விழுந்தது, அது பெரிய அளவில் சர்ச்சையாக மாறி இருக்கு. இதற்கு பின்னணியில் மிகப்பெரிய ஒரு அரசியல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலின் பொழுது பாஜகவிற்காக ரஜினி வாய்ஸ் கொடுத்தே ஆக வேண்டிய இக்கட்டான நிலையில் இருக்காரு அப்படிலாம் செய்திகள் வருது. இதை எப்படி பார்க்குறீங்க?
இப்போ நீங்கள் சொன்ன விஷயத்தை தமிழ்நாடு முதல்ல கேட்டோடனே பார்த்தோன்னே, ஏன்னா அந்த ஸ்டில் வந்தோடனே இங்கே தமிழ்நாட்டில் பல பேருக்கு சடக்குன்னு ஒரு கோபம் வந்துச்சு. ஏன்னா இங்கே இவ்வளோ பெரிய வெற்றி, இந்த படத்தை தூக்கி கொண்டாடிட்டு இருக்கிற ஒரு நேரத்தில் ரஜினி இப்படி பண்ணிட்டாரே அப்படிங்கிற வருத்தம் எல்லாருக்கும் இருந்துச்சு, எனக்கு கூட இருந்துச்சு. பார்த்தோன்னே ஒரு மாதிரி ஷாக் ஆகி நானும் ஒரு வீடியோ ரொம்ப கடுமையாக போட்டேன். அதுக்கப்புறம் தான் ஒரு ரெண்டு நாள் கழித்து அப்படி உட்காந்து யோசிக்கும் போது ஒருவேளை அவருக்கு எவ்வளோ நெருக்கடி இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சோம். ஏன்னா இப்போ அவர் வந்து அரசியல் வேண்டாம் அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டுட்டு போயிட்டார். போனவர் வந்து ஒவ்வொரு முறையும் அவர் இமயமலைக்கு ஆன்மீக பயணம் போகும்பொழுதெல்லாம் போவார். அவர் அங்கே இருக்கிற ஸ்டில்கள் எப்போதாவது வரும். எப்போவுமே போகும்போதெல்லாம் அந்த ஸ்டில்களை அவர் வெளியிட்டதில்லை. எப்போவாவது ஒரு இமயமலையில் அந்த தியானம் பண்ணுற ஸ்டில் வரும், அந்த ரோட்டு ஓரமாக உட்காந்துருக்கிறது, கையில் ஒரு வாட்டர் பாட்டிலோடு நிற்கிறது, இதெல்லாம் வரும். அதோடு முடிஞ்சிடும் அது. ஆனால் இந்த முறை வந்து அவர் உத்தரப்பிரதேசம் போனது, ஆதித்யநாத்தை பார்த்தது, அப்புறம் எதிர்கட்சி தலைவர்களையும் மீட் பண்ணியிருக்கார். ஏன்னா இங்கே அந்த பார்த்த அன்னைக்கே இங்கே இவ்வளோ பெரிய ஒரு எதிர்ப்பு கிளம்புதுக்குங்கிறத அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவர் நிச்சயமாக தெரியும் இல்லையா, இதனுடைய விளைவு இவ்வளோ மோசமாக இருக்கும்னு அவர் நினச்சிருக்க மாட்டார். டக்குன்னு அதை பேலன்ஸ் பண்ணுற மாதிரி மள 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 மளன்னு மற்ற மற்ற தலைவர்களை அவர் சந்தித்தார். ஆனால் நான் வந்து அதுக்கு பின்னாடி இருக்கிற அவருக்கு ஏற்பட்ட நெருக்கடியாக தான் அதை நான் பார்க்குறேன்.
இப்போ வந்து ஆல்ரெடி பாஜகவிற்கு சாதகமாக இவர் அரசியலுக்கு வரணும். மோடி அவர்கள் சென்னை வந்தப்போ கூட சந்திச்சாரு. ஆனால் அவர் அரசியலுக்கு வர்றேன் வர்றேன் வர்றேன்னு சொல்லிட்டு வரவே இல்லை, அப்படியே எஸ்கேப் ஆயிட்டார் சார். நான் உடல்நிலையும் கருத்தில் கொண்டிருந்தார். இருப்பினும் இந்த சூழ்நிலையில் அடுத்த பிரதமர் வேட்பாளராக யோகி அவர்கள் இருக்கக்கூடும் சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது தன்னுடைய நெருக்கடிகளை குறைப்பதற்காக பின்னாடி எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாதற்காக தான் யோகியை போய் சந்திச்சு காலில் விழுந்தாரு.
ரஜினி வந்து தன்னுடைய சுய லாபத்திற்காக தன் ரசிகர்களுடைய எண்ணங்களை நினைக்காம இப்படி பண்ணியிருக்காருன்னு ஒரு விமர்சனம் வந்திருக்கு. இந்த விமர்சனத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, எல்லாமே பல்வேறு யூகங்களாக தான் இருக்குது. எதுவுமே ஆதாரப்பூர்வமாக இதுதான் அப்படின்னு சொல்வதற்கு இல்லை. அவர் வந்து இப்படி இருந்திருக்குமோ அப்படி இருந்திருக்குமோங்கிறது தான் இருக்க தவிர இதையெல்லாம் தாண்டி ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. என்னென்னா, இங்கே நம்ம ஊரில் இருக்கிற மனநிலை, பொதுவான மனநிலை. நீங்கள் பிஜேபி தொண்டர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்க வந்து இதில் என்ன தவறுன்னு கேட்குறதுல நிறைய இருக்குது, நிறைய பேர் கேட்பாங்க.
அண்ணாமலை அவர்கள் கூட கேட்டார் சார்.
பட் இதை தாண்டி ஒரு ஒரு தொண்ணூறு சதவீதம் பேர் இங்கே பிஜேபிக்கு எதிரான மனநிலையில் இருக்காங்க. அவங்க வந்து ரஜினியை கொண்டாடுவதுங்கிறது ரஜினியினுடைய சினிமாவுக்காக ஒரு கரிஷ்மா. ரஜினினாலே ஒரு மந்திரம், ஒரு மாயம், ஒரு மின்சாரம், அந்த மாதிரி தான் எல்லாருமே நினைக்கிறாங்க. இன்றைக்கி அவருக்கு ஒரு சின்ன நெருக்கடி ஏற்படும் பொழுது ரஜினியை நம்ம கைவிட்டுறக்கூடாது, அவருடைய அரசியல் சித்தாந்தங்கள் எதுவாக இருந்தாலும் ரஜினியை வந்து நம்ம தூக்கி கொண்டு போய் மேலே வைக்கணும் அப்படிங்கிற ஒரே முடிவோட மொத்த கூட்டமும் இந்த ஜெயிலரை வந்து அவ்வளோ பெரிய ஹிட்டாக மாற்றிருச்சு. ஆனால் இந்த நேரத்தில் அவர் நிச்சயமாக மறுபடியும் அவருக்கு ஏற்பட்ட நெருக்கடியாக தான் இருக்கும், நான் அப்படி தான் நினைக்கிறேன். இப்போது இந்த நெருக்கடியிலேருந்து மீள முடியாமல் போய் அவர் சந்திச்சிட்டாரோன்னு தோணுது. ஆனால் இதை முடிஞ்ச வரைக்கும் அவர் தவிர்த்திருக்கலாம். ஏன்னா எப்படி வந்து ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பிக்கிறதா சொல்லி அந்த கடைசி கோடு வரைக்கும் போய் அந்த கோட்டை அழிச்சுட்டு விடையான்ட்டாரோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை அவர் செஞ்சு இதை தவிர்த்திருந்தாருன்னு வைங்களேன், அவருடைய மரியாதையே வேற ஒரு இடத்துல இருந்திருக்கும். இப்போவும் வந்து ஒரு மரியாதைக்குரியவர் தான், இல்லை எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த வெற்றியை மக்கள் வந்து எப்படி ரொம்ப மகிழ்ச்சியோடு கொண்டாடினாங்களோ அந்த மகிழ்ச்சியில் கொஞ்சம் மேலும் உப்பு விழுந்துருச்சு, அவ்வளோதான்.
ஆனால் சார், பொதுவாகவே இந்த ஹீரோக்கள் வந்து திரைப்படத்தில் நடிக்கிறது ஒன்றா இருக்கும், ஆனால் நிஜ வாழ்க்கையில் அது வேறு விதமாக இருக்குங்கிற ஒரு விமர்சனங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த நேரத்தில் ரஜினி சார் வந்து குடிக்கக்கூடாது, சிகரெட் அடிக்கக்கூடாது, அதனால் நான் வாழ்க்கையில் பல விஷயத்தை இழந்திருக்கேன்னு சொன்னார். ஆனால் jailer திரைப்படத்தில் சிகரெட் காட்சி வந்தது கொஞ்சம் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. காலில் விழுறது ஒரு தப்பான பழக்கம் வேணாம் அப்படின்னு படத்தில் காமிச்சிருந்தாங்க. ரசிகர்களிடமே சொல்லியிருந்தார் சார், கடவுள் அம்மா அப்பா அவங்க காலில் தான் விழுகணும். ஆனால் அப்படி சொன்ன ஒரு மனிதர் இப்படி விழுந்துட்டாரே, அப்போ நிஜத்தில் வேறு திரைப்படத்தில் வேறு தான் நடிகர்கள் எல்லாம் அப்படின்னு எடுத்துக்க முடியுமா? இது
எல்லா விஷயத்துலையும் அப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும். Not only Rajini, Vijay, Ajith, இன்னும் யாரெல்லாம் நடிக்க வராங்களோ அவங்க திரையில் நீங்கள் பார்க்குற ஆள் வேறு, நிஜத்தில் நீங்கள் பார்க்குற ஆள் வேறு. நம்ம இந்த சினிமாவில் இத்தனை வருஷமாக ஒரு இருபது முப்பது வருஷமாக ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தருடைய இன்னர் சைடு என்ன, அவங்க எப்படி நடந்துப்பாங்க மற்றவங்கள்ட்ட, அவங்க வேலைக்காரர்களே அவங்க எப்படி நடத்துவாங்க, இதெல்லாம் நம்ம வந்து நிறையா பார்த்துருக்கோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் திரையில் பார்க்குற ஒருத்தரை வச்சுக்கிட்டு அவர் தான் நிஜம்னு நம்புறது வந்து முதல்ல நிறுத்தணும். இன்னொன்று வந்து இப்போ அந்த அட்வைஸ் ரஜினி சொன்ன விஷயத்தில் அவர் உடல்நிலை ரொம்ப பாதிக்கப்பட்டு வெளிநாட்டுக்கு போய் இன்றைக்கி அவருக்கு அவ்வளோ சக்தி இருந்துச்சு, அவ்வளோ பணம் இருந்தது, செல்வாக்கு இருந்துச்சு, அதனால் போயிட்டு அதே மாதிரி வந்துட்டார் திரும்பி. ஆனால் நம்ம ஒரு சாதாரண குடும்பத்துலேருந்து அவ்வளோ செலவு பண்ணி போக முடியுமா? அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் கவனமாக இருங்க உடல் நலத்தில், இந்த மாதிரிலாம் போய் சிக்கிக்காதீங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
இந்த சிகரெட் காட்சியை கூட அவர் வந்து தேவைப்பட்டால் நிறுத்தியிருக்கலாம். அவர் வந்து ஒரு கான்சியஸோட நம்ம இப்படியெல்லாம் சொல்லியிருக்கோம் மேடையில், இந்த காட்சியை வைக்கும்பொழுது நாளைக்கு ஒரு விமர்சனம் வரும் அப்படின்னு அவர் நினச்சி அந்த நேரத்தில் அது வந்து பல்பு எரிஞ்சிருந்ததுன்னா நிச்சயமாக வேண்டான்னு சொல்லியிருப்பார். அந்த ஃப்ளோவில் அந்த ஷூட்டிங்கில் அவர் என்ன நினச்சாரோ அன்னைக்கு அவர் என்ன நிலைமையில் இருந்தாரோன்னு தெரியாது. அதனால் அப்படியே வந்துடுச்சு அந்த காட்சி. பட் அதை தவிர்த்திருக்கணும், அதுதான் சரி.
ரஜினி மீதான சர்ச்சைகள் அப்படியே வந்துகிட்டு இருக்கு. இருப்பினும் jailer திரைப்படம் வெற்றி படமாக மாறி இருக்கு, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை சார். இருப்பினும் வசூல் வந்து நானூறு கோடியை கடந்த வாரத்திலேயே கிராஸ் ஆயிருந்தது. இந்த சம்பவங்களுக்கு பிறகு jailer திரைப்படத்துடைய வசூல் எதுவும் பாதிச்சிருக்கா, இல்லது எந்த அளவுக்கு வசூலை தாண்டிக்கிட்டு இருக்கு?
நிச்சயமாக பாதிக்கவே இல்லை. அந்த வசூல் வந்து கான்ஸ்டண்ட்டாக அது போயிட்டே இருக்குது. அது எங்கேயுமே வந்து இந்த சம்பவத்தால் வந்து பாதிக்கப்படல. இன்னொன்று வந்து தமிழ்நாடு ஜனங்க வந்து எப்போவுமே தன்னுடைய கோபத்தை அந்த நேரத்தில் வெளிப்படுத்துவாங்களே தவிர அதை வந்து ரொம்ப வன்மமாக எடுத்துக்கிட்டு போய் இந்த படத்தை பார்க்கவே கூடாது, ரஜினியை ஒழிச்சிடணும், அவர் திசைக்கே போகக்கூடாது, முடிஞ்சால் அந்த போயஸ்காரில் போய் ரெண்டு கல் வேறு விட்டுட்டு போகலாம் அப்படிலாம் நினைக்கவே மாட்டாங்க. இப்போ நம்முடைய மனநிலை வேறு. ஆனால் இதுவே வந்து அவர் பிறந்த கர்நாடகாவில் நடந்திருக்குமான்னா நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அங்கே அவங்களுடைய வெறியே வேறு, அந்த இன வெறி மொழி வெறி எல்லாமே வேறு. இப்போ இந்த விஷயத்தை அவர் கர்நாடகாவிலேருந்து செஞ்சுருந்தாருன்னு வைங்களேன், இப்போ தொண்ணூறு சதவீத மக்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை அவர் பெங்களூரில் இருந்து செஞ்சுருந்தாருன்னா நிச்சயமாக அதனுடைய விளைவுகள் வேறு மாதிரி இருந்திருக்கும். ஆனால் தமிழ்நாடு எப்போவுமே வந்து அமைதி பூங்கா தான். அதனால் அவங்க பெருசாலாம் அதை ரியாக்ட் பண்ணிக்க மாட்டாங்க.
இருப்பினும் இந்த சம்பவத்தெல்லாம் அப்படியே கடந்துட்டு அடுத்த திரைப்படங்கள் குறித்து ரஜினி ரொம்ப வேகமாக ஆர்வமாக இருக்காரு. அது வந்து jailer தந்த வெற்றி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த திரைப்படங்கள் குறித்து கூட நிறைய அப்டேட்டுகள் வந்துகிட்டு இருக்கே, அது குறித்து சொல்லுங்க சார்.
ஆமாம், ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்கார். நீங்கள் இந்த ஏர்போர்ட்டில் வந்து இறங்கும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்ப அப்படி ஒரு ஒரு அப்படி ஒரு சுறுசுறுப்பாக அவர் இருந்தார்.
அவர் சுறுசுறுப்பாக இருந்தாலும் இல்லை சார், பக்கத்தில் ஒருத்தர் வந்து அடுத்த படத்தை பற்றி சொல்லுங்க சொல்லுங்கன்னு அது ஒரு வைரல் ஆயிட்டு. யார் அந்த நபர் சார்? முதல்
அவர் வந்து பழைய நிருபர், அவர் ஏர்போர்ட் பாலுன்னு பேர். அவர் நீண்ட கால பத்திரிகையாளர். அவர் இன்னொன்று ஏர்போர்ட்டில் செய்தியாளர்கள்ங்கிறவங்க ஒரு அஞ்சாறு பேர் இருப்பாங்க. அவங்க கொடுக்குற செய்தி தான் எல்லா பத்திரிகையிலையும் வரும். இப்போ ஒவ்வொரு பத்திரிகையுமே ஏர்போர்ட்டில் ஒரு ரிப்போர்ட்டரை போட்டிருக்குமான்னா போட்டிருக்காது. ஒரு ஏஜென்சி மாதிரி அங்கே இருப்பாங்க. அவங்க தான் வந்து தினத்தந்தி, தினமலர், தினகரன் இந்த மாதிரி பத்திரிகைகளுக்கு செய்தி கொடுப்பாங்க. அப்படி ஒரு நபர் தான் ஏர்போர்ட் பாலு. அவர் வந்து எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் ஒரு நல்ல பழக்கம், எல்லா நடிகர்களுக்கும் ஒரு நல்ல பழக்கம். அந்த ஏர்போர்ட்டுக்கு வந்தாங்கன்னா அவரை கடந்து அவங்க உள்ளே போக முடியாது, வெளியில் வர முடியாது. அப்படி ஒரு ஆளுன்னு வச்சிங்களேன்.
ஏர்போர்ட் அவரோட கட்டுப்பாட்டில் இருக்கா சார்?
அவருக்கு என்னென்னா இன்றைக்கி ரொம்ப ஏஜ் ஆகிடுச்சு. அது அதை அது அதன் காரணமாக அவர் இந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு தெரியாமல் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த அவர் சொல்கிறார். ரஜினியே கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டார் அப்படின்னு கையை காமிச்சிட்டாரு. ஸோ அது மாதிரி நடந்துச்சு. பட் பாவம் வயசானவர் விட்டுருங்க.
இப்போ ஏர்போர்ட்டுக்கு வந்தப்போ அவர் வந்து அவ்வளோ உற்சாகமாக இருந்தார். அதுக்கு காரணம் வந்து இவ்வளோ பெரிய வெற்றி தான். அரசியல் கேள்விகளை அவர் தவிர்த்தார். அப்போ அதுலேருந்தே நம்ம புரிஞ்சுக்கணும், நிச்சயமாக அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அவர் ஒன்றும் வாய்ஸ் கொடுக்க மாட்டார். எவ்வளவு நெருக்கடி வந்தாலும் அதுலேருந்து எப்படி சாமர்த்தியமாக நம்ம வெளியில் வரணும்னு நினைப்பாரே தவிர ஒரு வாய்ஸை மீண்டும் கொடுத்து சர்ச்சைக்குள்ளே மாட்டிக்க மாட்டார். ஏன்னா இப்போ இந்த காலில் விழுந்ததே ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக மாறினது அவருக்கே பெரிய அதிர்ச்சியாக இருக்கும். எதிர்பார்த்துருக்க மாட்டார். ஏன்னா இந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் தானே, ஒரு தீர்மானிச்சுட்டு ஒரு மனுஷன் போகிறது இல்லைல்ல. இப்போ போய் யோகி பார்த்தோன்னே டபார்னு காலில் விழுந்து அப்படிலாம் நினச்சிட்டு போயிருக்க மாட்டார். என்னமோ அப்படி பார்த்தாரு, டக்குன்னு தோணி இருக்கும் அவருக்கு, அது மாதிரி பண்ணிட்டாரே தவிர அதனுடைய விளைவு இவ்வளவு மோசமாக இருக்கும்னு அவர் ஒருபோதும் நினச்சிருக்க மாட்டார். இந்த நேரத்தில் நமக்கு இன்னொரு கேள்வியும் வருது. இப்போ இந்த காலில் வந்து எதிர்பாராமல் அவர் விழுந்துட்டார், ஒன்றும் திட்டமிடுதல் இல்லைன்னு சொன்னால் கூட இப்போ அந்த இடத்துல நித்யானந்தா மாதிரி ஒருத்தர் இருந்தால் விழுந்திருப்பாரா? விழுந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல. அப்போது ஒருத்தர் காலில் விழுவதற்கு முன்னாடி அவரை ஸ்கேன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். யோகியே ஒரு கொஞ்சம் ஸ்கேன் பண்ணி இவர் அதற்கு தகுதியானவர் தானா அப்படின்னு நினச்சிருந்து விழுந்திருந்தாருன்னா கொஞ்சம் சரியாக இருந்திருக்கும். இன்னொன்று, நான் சன்னியாசிகளை பார்க்கும் பொழுது காலில் விழுந்து வணங்குவது என்னுடைய வழக்கம்னு முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு. வச்ச பிறகு இந்த மாதிரி சர்ச்சைகள் மீண்டும் கிளம்புது, நித்யானந்தா காலில் விழுவாரா அப்படின்ட்டு. ஸோ அதனால் அவர் வந்து இனிமே ஒரு வேளை வ வடநாட்டுகளுக்கு போனார்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவருடைய எதிர்காலத்துக்கு நல்லது, எதிர்கால சினிமாவுக்கு நல்லது.
அது ஐ மீன் இங்கே ரசிகரோட பார்வை எப்படி இருக்குன்னா, யோகியோட காலில் விழுந்தது தான் பிரச்சனையாக இருக்குது சார். மேபி அவர் இமயமலைக்கு போன இடத்துல சில சித்தர்கள் காலில் விழுந்தா கவனத்துக்கு வந்திருக்காது.
ஐயோ, அதை பற்றி யாருமே பேச மாட்டாங்க. ஏன்னா அவர் இன்னைக்கு நேற்று இமயமலைக்கு போகல, பல்லாண்டு காலமாக போகிறாரு. ஒரு முறை கூட அதை யாருமே விமர்சனம் பண்ணது கிடையாது. திராவிடர் கழக தொண்டர்கள் கூட விமர்சனம் பண்ணது கிடையாது. என்னென்னா அது ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயம். அதனால் வந்து அது நீங்கள் போங்க போகக்கூடாதுன்னெலாம் சொல்வதற்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாது, யாருமே அதை சொன்னதும் கிடையாது. இன்றைக்கி யோகி மீது இருக்கிற ஒரு பிம்பம், அவர் யார், அவருடைய பேக்ரவுண்ட் என்ன, அவர் மற்ற மதங்களுக்கு எதிராக என்னென்ன வேலைகள்லாம் செய்கிறாரு, அவர் காலில் ரஜினி விழுந்துட்டார், நம்ம நேசிக்கிற ரஜினி, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அது ரொம்ப விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு சார். இதை கடந்து ரஜினி அவர்கள் மீண்டும் திரைப்படத்தில் கவனம் செலுத்த தொடங்கியிருக்காரு. வந்த வேகத்திலே அடுத்தடுத்த திரைப்படங்களில் கமிட் ஆகி அடுத்த பூஜைகள்லாம் வேறு ஸ்டார்ட் ஆகிறதா கேள்விப்பட்டோம். நூற்றி எழுபது நூற்றி எழுபத்தி ஒன்றை தாண்டி நூற்றி எழுபத்தி ரெண்டாவது படத்துக்கே டேரக்டர் இவர் தான் அப்படிலாம் செய்திகள் வருது. அது உண்மையா?
சங்கர் தானே.
ஆமாம்
ஆக்சுவலாக இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு பர்த்டே பார்ட்டி ஒன்று நடந்திருக்கு.
ஆமாம்,
அதில் பல இயக்குனர்கள் வந்து அங்கே கலந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ பேசும்பொழுது இந்த மாதிரி ரன்வீர் சிங்கு
வேல்பாரி
இந்த வேல்பாரியில் ஒட்ட மாட்டார், நீங்கள் வேறு யாராவது ஒருத்தரை வச்சு பண்ணலாமே அப்படிங்கும்பொழுது எனக்கும் அந்த எண்ணம் தான் இருக்குது அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாரு. அதற்கப்புறம் வந்து வந்த தகவல் தான் இதெல்லாம். என்னென்னா, ஒரு பெரிய நிறுவனம் சங்கரோட சேர்ந்து படம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ரஜினியை அப்ரோச் பண்ணதாக சொல்கிறாங்க. பட் அதுக்கு சாத்தியம் இருக்கான்னு எனக்கு தெரியல. ஏன்னா சங்கர் வந்து ரொம்ப அந்த காட்சிகளை தத்ரூபமாக எடுக்கணும்னு நினைக்கிறவர். உடல் உழைப்பு நிறையா போடணும். அவர் படத்தில் நடிக்கிற யாராக இருந்தாலும் நிறையா உடல் உழைப்பு போடணும். ஒரு முறை சங்கர் வந்து நம்ம படத்தில் அஜித் நடிக்கணும்னு விரும்பியிருக்கிறாரு. அஜித்துக்கு மேனேஜர் அனுப்பிச்சு பேசுங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்போ அஜித் சொன்ன தகவல் என்னென்னா, சங்கர் சார் படத்தில் நடிக்கணும்னா ஃபுல் டெடிக்கேட்டிவாக நம்ம அதை செய்யணும். நம்ம வந்து அங்கே அவர் என்னெல்லாம் சொல்கிறாரோ அதெல்லாம் செய்வதற்கேற்ற மாதிரி நம்மளை தயார் பண்ணிக்கணும். அந்த பக்குவம் வந்து என்கிட்ட கிடையாது. அதனால் அவரை நான் தூரத்துலேருந்தே ரசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. ஸோ அதுதான் வந்து யதார்த்தம். இப்போ ரஜினிக்கு இருக்கிற அந்த உடல்நிலை, அவருடைய வயது, இதெல்லாம் கணக்கிடும் பொழுது சங்கர் வந்து அவரை வச்சு படம் பண்ண முடியுமாங்கிற ஒரு டவுட் இருக்குது. அதனால் இது ஆரம்பத்திலே வந்து அப்படி ஒரு பேச்சுவார்த்தை நடந்ததுன்னா அது அடுத்த கட்டத்துக்கு போகாதுங்கிறது தான் என்னுடைய நம்பிக்கை.
ஏன்னா ரஜினி சாருக்குமே வயசு அதிகமாயிருச்சு சார். இந்த நேரத்தில் வேல்பாரியா மாதிரியான ஒரு கதையில் அவரால் நடிக்க முடியுமா? ஏன்னா இப்போ இந்த jailer திரைப்படத்தில் கூட ரொம்ப ஃபைட் அது மாதிரிலாம் இல்லாமல் வயதுக்கு ஏற்ப ஒரு கதாபாத்திரம் மாசாக காமிச்சிருந்தாங்க சார். அது போன்ற கதைக்களத்தை நகர்வு தானே ரஜினி எடுக்கிற ஒரு சரியான முடிவாக இருக்கும்.
ஆமாம், நிச்சயமாக. இப்போ இதுக்கே வந்து நெல்சன் வந்து எவ்வளோ அவரை காம்ப்ரமைஸ் பண்ணாருங்கிறது அவரை கேட்டால் தான் தெரியும். ஏன்னா அவர் ரஜினி உட்காந்துருப்பார், மற்றவர்கள் ரஜினிக்காக ஒரு வேலையும் செஞ்சிட்ருப்பாங்க. ஸோ அப்படி தான் பண்ணாங்க. இப்போ ரீசெண்டாக ரீசெண்டானா அந்த இந்த jailer ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ட்ரிபிள் ஆர் படம் வந்த பிறகு ராஜமௌலியுடைய அண்ணன் வந்து ரஜினியை வந்து மீட் பண்ணார். ராஜேந்திர பிரசாத் அவர் தான் வந்து ராஜமௌலி படத்துக்கெல்லாம் கதை கொடுக்குறவர். அவர் வந்து ரஜினியை மீட் பண்ணும்போது ரஜினி வந்து ராஜமௌலி சாரோட சேர்ந்து ஒரு படம் பண்ணலாம், நான் ரொம்ப ஆசையாக இருக்கேன், நீங்கள் கொஞ்சம் அதை வந்து பேசுகிறதுனா பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து சரி ஓகேன்னு ராஜேந்திர பிரசாத் உடனே ராஜமௌலிகிட்ட பேசும்பொழுது, ராஜமௌலி நீண்ட கால ஆசை அவர் மனசில் இருந்தது, ரஜினியை வச்சு ஒரு படம் பண்ணணும் நம்ம அப்படின்ட்டு. பாகுபலி மாதிரி ஒரு படம் ரஜினி வச்சு பண்ணால் எப்படி இருக்கும் அப்படி அவர் நினச்சிட்டு இருந்திருக்கார்.
எல்லாருக்குமே ரஜினியை வச்சு படம் இயக்கணும்னு ஒரு ஆசை.
அவருடைய கம்பீரம் வேற இல்லைங்க. அப்படி அந்த படத்தில் பாகுபலியில் வந்து ரஜினி இப்படி குதிரையில் நின்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். ஸோ அந்த மாதிரி அவருக்கு ஒரு ஆசை இருந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு சூழ்நிலை பண்ண முடியாதுன்னு ராஜமௌலியே சொல்லியிருக்கார். ரஜினி சாருடைய உடல்நிலை வந்து இப்படி இருக்கும் பொழுது, அவர் ஏஜ் இப்படி இருக்கும்போது நம்ம ஒரு வேலை வாங்க முடியாது, அதனால் வந்து நம்ம அதை அந்த எண்ணத்தை விட்டுடலாங்கிற மாதிரி அவங்க விஜேந்திர பிரசாத்கிட்ட சொல்லி அப்புறம் அவர் பக்குவமாக சொன்னார். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. ஸோ அதனால் சொல்கிறேன். ஆமாம்,
புரியுது சார். இப்போ இந்த ரஜினி அவருடைய அடுத்த திரைப்படத்தில் அந்த jailer ஃபார்முலாவை தான் கையில் எடுத்திருக்காரு. ஐ மீன் ஒரு பெரிய ஸ்டார்களை படத்துக்குள்ளே கொண்டு வருது. அதில் அமிதாப் பச்சன் வந்து நூற்றி எழுபதாவது திரைப்படத்தில் வருவதாக நீங்களும் கூட சொல்லியிருந்தீங்க, அது உண்மையா? அதே போல் லோகேஷ் இணைகிற இந்த படத்தில் கூட பெரும் நடிகர்களை அந்த எல்சியூ அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட்குள்ளே நிறைய நடிகர்களை தமிழில் இருக்கக்கூடிய லீடிங் ஆக்டர்ஸே உள்ளே எடுத்துகிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே, அது பாசிபிளா சார்?
தமிழில் இருக்கிற லீடிங் ஆர்டிஸ்ட் அதுக்குள்ளே வருவாங்களான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அதுக்கு ரஜினி அனுமதிக்க மாட்டார். இந்த இப்போ இந்த படங்களில் வந்த மாதிரி சிவராஜ்குமார் எப்படி வந்தாரோ அந்த மாதிரி ஒரு யஷ் சார் கொஞ்சம் எங்களுக்காக வாங்கன்னு பேசலாம்.
அந்த மாதிரி அப்போ கன்னடத்தில் இருக்கிற பெரிய ஆர்டிஸ்ட்டு, கேரளாவில் இருக்கிற பெரிய ஆர்டிஸ்ட்டு, அப்புறம் தெலுங்கில் யாராவது அந்த மாதிரி கொண்டு வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. தமிழ்லேருந்து ஒரு பெரிய நடிகரை ரஜினியே விரும்ப மாட்டார்.
ஆனால் நூற்றி எழுபதாவது திரைப்படத்தில் அமிதாப் பச்சன் இருக்காரா சார்?
இருக்கார், அமிதாப் இருக்கார், நானி இருக்கார்,
ஃபகத் ஃபாசிலுடைய பெயரும் அடிபடுது.
அதுவும் பே பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு.
இப்போ ஃபகத் ஃபாசிலுக்கு தமிழில் மிகப்பெரிய ஒரு ஆடியன்ஸ் கிரியேட் ஆகிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் அவரையும் உள்ளே இழுத்து போட்டால் இன்னும் ஒரு மார்க்கெட்டிங் ஓப்பன்.
ஆமாம், கண்டிப்பாக இருக்கும்ல.
ஓகே சார், ரஜினி அவர்களுடைய சங்கர் படம் தற்பொழுது வாய்ப்பில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. jailer பட்டையை கிளப்புது. நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. இவ்வளோ நேரம் பகிர்ந்துகிட்டதுக்கு, செய்திகள் பகிர்ந்துகிட்டதுக்கு நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிகள் சார். ம்.
மகிழ்ச்சி.